நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த வாரமும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் நலந்தானா நிகழ்ச்சியில் மருத்துவம், ஆரோக்கியம் சார்ந்த பல்வேறுபட்ட தகவல்களை உங்களுக்கு நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளில் நாங்கள் உடற்பயிற்சி, அதோடு இணைந்த யோகாசனம், இது ஒருவருடைய நோயை கட்டுப்படுத்துவதற்கும் அவருடைய உடல்நிலையை சரியாக பேணி பாதுகாப்பதற்கும் ஆரோக்கியத்திற்கும் எந்த வகையில் உதவுகிறது என்கின்ற தலைப்பில் இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்க போகிறோம். கடந்த 21ஆம் தேதி, ஜூன் மாதம் 21ஆம் தேதி யோகா தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. பல இடங்களிலும் அது தொடர்பான அனுஷ்டிப்புகள், அது தொடர்பான அறிமுகங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இன்றைய நாளிலும் யோகாவோடு இணைந்த உடல் ஆரோக்கியம் பற்றிய விடயங்களைத்தான் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியிலே பேசப்போகிறோம். அதனை ஒட்டிய விடயங்கள். இந்த விடயங்களை பேசுவதற்காக எமது கலையகத்திற்கு வருகை தந்திருக்கிறார் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விளையாட்டு விஞ்ஞான அலகினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி குமாரசாமி கேதீஸ்வரன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இந்த யோகா தினம் என்பது ஒவ்வொரு வருடமும் இவ்வாறு அனுஷ்டிக்கப்படுகிறது. அதற்கான பிரதான காரணம் என்ன? எதற்காக அதை நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம்?
2015ஆம் ஆண்டு இந்தியாவின் பிரதமர் அவர்களால், நரேந்திர மோடி அவர்களால் ஜூன் 21 ஐக்கிய நாட்டு சபையிலே பிரகடனப்படுத்தப்பட்டது. அந்த தினத்தை உலகமெங்கும் வாழுகின்ற எல்லா இன மக்களும் இந்த தினத்தை பொதுவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதாவது யோகம் என்பது உடலையும் உள்ளத்தையும் இணைக்கின்ற ஒரு கலை பொக்கிஷமாகும். எத்தனையோ வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு கலையாக இது காணப்படுகின்றது. குறிப்பாக 5000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கலையை ஓங்கப்பட்டு இதை வளர்க்கப்பட்டு வருகின்றது. இந்த யோகக்கலையிலே ஈடுபடுகிறவர்கள் உண்மையிலேயே பலதரப்பட்ட நன்மைகளை பெறுவார்கள். அதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகளை விட உள்ளம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொடுக்கின்ற ஒரு அருமருந்து தான் இந்த யோகக்கலை. யோகக்கலை என்பது பிராக்டிஸ். யார் ஒருவர் practice practice makes a man perfect. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். எவர் ஒருவர் பிராக்டிஸை ஆர்வமாக செய்கின்றாரோ அதிலே பாண்டித்யம் அடைவார், எந்த துறையாக இருந்தால். அதற்கு இந்த யோகக்கலை ஒரு கன்சன்ட்ரேஷன், அந்த துறையிலே அவருக்கு ஒரு பொறுமை, அந்த துறையிலே ஈடுபடுகின்ற பொழுது ஒரு நிதானம் மற்றும் ஒரு அமைதி, பல்வேறுபட்ட சார்பான நல்ல விடயங்களை பெற்றுக்கொள்வார். ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா விடயங்களையும் இந்த யோகக்கலையின் ஊடாக பெற்றுக்கொள்ளப்பட முடியும். உண்மையில் ஐயமில்லை.
குறிப்பாக உடல் ஆரோக்கியம் என்பது உள ஆரோக்கியம் இரண்டுக்கும் தொடர்பு இருப்பதாக சொல்வார்கள். அதிலே தான் எங்களுடைய முன்னோர்கள் இவ்வாறான கலைகளை பேணி பாதுகாத்து வந்தார்கள். உள்ளத்தை பாதுகாத்தால் நோய்களில் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அது முனிவர்கள் தொடக்கம் இந்த யோக கலை கொண்டு வரப்பட்டதாக அந்த யோகாவினுடைய ஆரம்பம் பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. இப்போது இருக்கின்ற சந்ததியினருக்கு இந்த யோகா என்பது ஏன் தேவையான ஒன்றாக இருக்கு?
அதாவது தற்பொழுதைய உலகில் ஃபாஸ்ட் வேர்ல்ட், அதாவது காலையிலிருந்து இரவு நித்திரைக்கு போகும் வரையும் எல்லாருக்கும் ஒரு ப்ரோக்ராம் ஷெட்யூல். உதாரணமாக பாடசாலை மாணவர்களை எடுத்துக்கொண்டால் காலையில் பாடசாலைக்கு சென்று வீடு திரும்புகின்ற வரையும் டியூஷன், விளையாட்டுக்கள் மற்றும் வேறு இதர ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணப்பட்டுள்ளது. ஆகவே அவர்களுக்கு நேரம் இல்லை. அப்போ ஒரே ஸ்ட்ரெஸ், காலையில் எழும்பியவுடன் பெற்றோர்கள் தொடக்கம் மாணவர்கள் வரையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸிலே ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எவ்வாறு கண்ட்ரோல் பண்ணுவது? எமது உடல் ஒரு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். கடிகாரம் 24 மணித்தியாலத்தை கொண்டது போல் எமது செகார்திய ரிதம், அதாவது எங்களது உடலும் ஒரு கடிகாரத்தை போன்றது. எங்களது உடல் தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள்ளும், தேவையற்ற விஷயங்களை அகற்றிவிடும். அதற்கு தான் நாங்கள் யோகக்கலையை நாங்கள் நாடுகின்றோம். யோகக்கலையில் ஈடுபடுகின்ற பொழுது அவருக்கு உண்மையாகவே ஒரு கன்சன்ட்ரேஷன், ஒரு நிம்மதி, ஒரு பக்குவம் எல்லாம் வந்து அடையும். அதாவது நாங்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை, ஒரு ப்ராக்டிஸ் பண்ணினார் என்றால் உள்ளத்தில் ஏற்படுகின்ற ஒரு பூரிப்பு அது மெது மெதுவாக, அடிக்கடி சொல்லுகிறான், மெல்லன பாயும் தண்ணி கல்லை உணர்த்து பாயும். ஒருவர் ஒரு பயிற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது மெது மெதுவாக ஒரு பயிற்சிகளை, கை பயிற்சியாக இருக்கட்டும் சரி, மூச்சு பயிற்சியாக இருக்கட்டும் சரி, உடற்பயிற்சிகளாக இருக்கட்டும் சரி, எந்த பயிற்சிகளாக இருந்தாலும் அந்த பயிற்சிகளிலே மெதுவாக, அதாவது slow and steady wins race. ஒரு ஆமையை பார்த்தீங்கன்னா ஆமை மெதுவாகத்தான் பயணிக்கும், அது இறுதியிலே தனது இலக்கை அடையும். அதுபோன்று இந்த யோகக்கலையும் நாங்கள் மெதுவாக ஈடுபடுகின்ற பொழுது காலப்போக்கில் அவருக்கு 5 வருஷம் யோகா செய்வாராக இருந்தால் அவருக்கு 15-20 வருடங்களுக்கு அதனுடைய பலனை அவர் எதிர்பார்ப்பார். ஒரு மரம் எவ்வாறு மெதுவாக வளர்கின்றதோ, beautiful tree will grow slowly, finally we must wait for the blossom. இறுதியில் நாங்கள் ஒரு பழத்தை சுவைக்கின்ற ஒரு தன்மையை பெறுவோம். இப்போ யோகக்கலையில் ஈடுபடுகிறவருக்கு நிச்சயமாக அவருக்கு ஒரு பொறுமை, மற்றது அவருடைய ஆற்றல், மெமரி பவர். இப்போ மாணவர்களுக்கெல்லாம் மெமரி பவர் முக்கியம், மற்ற கன்சன்ட்ரேஷன், கோபம், மற்றது எந்த விடயங்கள்லையும் அவசர புத்தி. அப்போ ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது நிதானமாகவும் செய்ய வேண்டும், பக்குவமாகவும் செய்ய வேண்டும், அதிலே ஒரு பாண்டித்தியம் அடைய வேண்டும். அப்போ யோகக்கலையில் ஈடுபடுகின்ற பொழுது மெதுவாக ப்ரோசஸ், அதாவது மனம் சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும், உடல் சார்ந்த விடயங்களாகவும் இருக்கட்டும், இரண்டையுமே அது என்ன செய்யும் என்றால் ஒருத்தனுடைய மனதை கனெக்ட் பண்ணும். அவ காலையில் எழும்பி பிரம்மமுகூர்த்தம் என்று சொல்லுவார்கள், 4 மணியிலிருந்து 6 மணிக்கு எழும்பி ஒருவர் மூச்சு பயிற்சியை செய்வாராக இருந்தால் நிச்சயமாக அந்த மூச்சு பயிற்சியினூடாக தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி, தியானம் மற்றும் அவருக்கு தேவையான கன்சன்ட்ரேஷன், உடல் சார்ந்த ஆசனங்களை செய்கின்ற பொழுது அவருக்கு எம்டி ஸ்டொமக்கில் நாங்கள் செய்கின்ற பொழுது அவருக்கு பூர்ணமான பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப நாங்கள் இதுல சொல்றதுக்கு ஒரு வார்த்தைகள் அல்ல. இந்த யோகக்கலையில ஈடுபடுகின்ற பொழுது அவரவருடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இந்த கலையை வடிவமைத்துள்ளார்கள். இப்போ உதாரணமாக உங்களுக்கு 10 நிமிடங்கள்லாம் இருக்குன்னு சொன்னால் ஒரு மூச்சு பயிற்சி, கை பயிற்சி, கண் பயிற்சிகளை செய்யலாம். இல்லை ஒரு 30 நிமிடம் தான் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் உடல் பயிற்சியும் சார்ந்த ஆசனங்களையும் செய்து கதிரையில் இருந்து செய்கின்ற ஆசனங்களையும் செய்யலாம், இல்லை படுத்திருந்து செய்கின்ற ஆசனங்களையும் செய்யலாம். இல்லை உங்களுக்கு ஒரு மணித்தியாலம் தான் இருக்குன்னு சொன்னால் அந்த ஒரு மணித்தியாலத்தை யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தியானம், மெடிடேஷன், ப்ரீத்திங் எக்ஸசைஸ், ஆசனங்கள், ரிலாக்ஸேஷன் பயிற்சிகளை செய்கின்ற பொழுது அவர் உடல் சார்ந்த உள்ளுறுப்புகள், அதாவது உள்ளே காணப்படுகின்ற பெரிய உறுப்புகளான நுரையீரல், இருதயம், மூளை போன்ற சிறுநீரகம் போன்ற உறுப்புகள் அமைதி பெற்று நமக்கு தேவையான நன்மைகளை தரும். அதில் ஐயமில்லை. அதை செய்ய செய்யத்தான் உண்மையான பலனை எதிர்பார்த்து கொள்ள முடியும்.
இது அதிகாலை வேளையில் தான் இதற்கான சந்தர்ப்பம்
அதிகாலையில் செய்கிறது கொஞ்சம் அதிக பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரம் ஈவினிங்கில் பின்னேரமோ இரவு சாப்பாட்டுக்கு முன்னராக செய்கின்ற பொழுது சூரியன் உதிக்கின்றது காலையில், பின்னர் மறைகின்றது பின்னேரம்.
மறைகிறது.
அப்போ அந்த எங்களோட பொடியில் காணப்படுகின்ற கோர்டிசல் ஹோமோன்ஸ் காலையிலிருந்து பின்னேரம் வரையும் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும். இப்போ காலையில் நல்ல உடல் உள்ளே காணப்படுகின்ற ஹோமோன்ஸ் எல்லாம் உற்சாகமாக காணப்படும். அப்போ அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் ஸ்பீடாக இருக்கும். இப்போ காலையில் செய்கின்ற பொழுது எமது உடலிலே காணப்படுகின்ற ஹோமோன்ஸ்கள் உற்சாகமடைந்து அதனூடாக கிடைக்கின்ற பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக ஒரு டயபெட்டிக் பர்சன், நீரிழிவு நோயாளி என்று சொன்னால் அவருக்கு சுரக்கின்ற அதாவது இன்சுலின் குறைவாக காணப்படும். அப்போ காலையிலே நாங்கள் அந்த பயிற்சிகளை செய்கின்ற பொழுது அவருக்கு தேவையான சில இந்த ஹோமோன்ஸுடைய செயற்பாடுகளை சிறு சிறிதாக நாங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியும். அதாவது கபாலபதி மூச்சு பயிற்சியிலே நான் அடிக்கடி சொல்லுகிறேன், மூச்சை எடுத்து மூச்சை வெளிவிடுகின்றோம், அப்புறம் மூச்சை எடுத்து இந்த வயிற்று சார்ந்த பயிற்சிகள். இவ்வாறு காலையில் ஒரு நிமிடம் நீங்கள் செய்கின்ற பொழுது இந்த எமர்ஜென்சி ஸ்டமக்கிலேயே நாங்கள் செய்கின்ற பொழுது இங்கே ஒரு பிளட் சர்க்குலேஷன் இங்கே ஃபோமாக்கப்பட்டு அதில் நிறைய செயற்பாடுகளை தூண்டப்பட்டு எமது உள் உறுப்புகள் பலம் பெறும். அப்போ காலையில் செய்கின்றதுதான் அதிக பயன்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
இன்னும் அதிகம். இன்னும் தொடர்ந்து பல விடயங்களை பேசலாம். நலந்தானா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கணும். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கலாம். நலந்தானா, நலந்தானா. விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை வரவேற்கலாம். நலந்தானா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்று நலந்தானா நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் யாழ் பல்கலைக்கழக விளையாட்டு விஞ்ஞான அலகினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி குமாரசாமி கேதீஸ்வரன் அவர்கள்.
உடற்பயிற்சி செய்வதற்கும், குறிப்பாக மைதானத்தில் சென்று விளையாடுவதற்கும், அதே போல காலை நேரங்களிலே வந்து உடற்பயிற்சி நிலையங்களுக்கு சென்று உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதற்கும், இந்த யோகாசனம் செய்வதற்கும், யோகா மூலமான மூச்சு பயிற்சி உடற்பயிற்சிகள் செய்வதற்கும் இடையில் என்ன வேறுபாடு இருக்கிறது?
அதாவது உடற்பயிற்சி என்பது உடல் சார்ந்த அபியாசங்களை நாங்கள் செய்ய வேண்டும். சில பேருக்கு உடலில் காணப்படுகின்ற பாடி வெயிட்டை குறைக்க வேண்டும், சில பேருக்கு பாடி வெயிட்டை கூட்ட வேண்டும். இப்போ அக்கார்டிங் டு the பர்சனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அந்த ஒரு எக்ஸ்பர்ட் இந்த பயிற்சி வல்லுநர்களை கண்டறிந்து அவர்களை கேட்டு உடற்பயிற்சி செய்வதனால் உடலை குறைக்க வேண்டும். சில பேருக்கு வயிறு சார்ந்த எக்ஸசைஸை நிறைய செய்வதனால் வயிறிலே காணப்படுகின்ற தொப்பை மற்றும் மேலதிகமான தசைகளை குறைக்க வேண்டும். அப்போ அந்த பயிற்சிகளை செய்கின்ற பொழுது ஒரு ஹார்ட் எக்ஸசைஸ் செய்யத்தான் வேணும். ஒரு 30 minutes walking, brisk walking, அல்லது சின்ன ஜாக்கிங் இல்லை ரன்னிங், அப்புறம் சின்ன எக்ஸசைசஸ், படுத்திருந்து செய்கிற எக்ஸசைஸ், நின்று செய்கிற எக்ஸசைஸ். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்கள் பாடசாலை மாணவர்கள் ஜிம்முக்கு போய் தமது உடலை கட்டளவா செய்வதற்காக சிறந்த மிஷின்ஸில் செய்கின்ற பயிற்சிகள், ட்ரெட்மில்ல செய்கின்ற ரன்னிங் பயிற்சிகள், அப்போ அதுகளை செய்கின்ற பொழுது மெது மெதுவாக செய்ய வேண்டும். ஒரு பயிற்சியாளருடைய அறிவுரைக்கின் கீழே தான் செய்ய வேண்டும்.
ஆலோசனை.
ஏனென்றால் தெரியாமல் செய்கின்ற பொழுது இந்த உடலில் பார்த்தீங்கன்னா ஜாயின்ஸ் முக்கியம், நீ முக்கியம், அப்போ ஹிப் முக்கியம். அப்போ நரம்புகளை தூண்டப்படுகின்ற பயிற்சிகளையும் செய்ய வேண்டும். உடலை கட்டளமாக பருவமாக வைத்திருப்பதற்குரிய சில பயிற்சி முறைகளை சிறந்த பொசிஷனில் செய்ய வேண்டும். அதாவது பயோமெக்கானிக்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களோட பாடியில் அந்த ஒவ்வொரு துறையிலையும் இருக்குது. அப்ப அந்த ஒவ்வொரு துறையிலையும் எங்களோட உடல் சார்ந்த பிரச்சனைகளை வராமல், injury prevention is better than க்யூர்னு சொல்லுவார்கள். இன்ஜரிஸ் வராமையும் நாங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். ஓவர் ட்ரைனிங்கும் செய்யக்கூடாது. ஒருத்தருக்கு இந்த உடலில் எவ்வளவு எனர்ஜி இருக்குதோ அவருக்கு எவ்வளவு பாரங்களை தூக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ டம்பிள்ஸை தூக்குறார் ஃபர்ஸ்ட் டைம்னா ஃபர்ஸ்ட்டு குறைஞ்ச அளவு பயிற்சியில் தூக்க வேண்டும். சின்ன போய் சில பயிற்சி செய்கிறாங்க கூட தூக்குவினோம், அதுக்காண்டி பெரிய ஆட்கள் செய்யக்கூடாது. முதல் 1 கிலோ, அப்புறம் 2 கிலோ, 2.5 கிலோ, 3 கிலோன்னு சொல்லி பயிற்சிகளை மெது மெதுவாக கூட்டி ரிப்பிட்டேஷனையும் கூட்டி செய்கின்ற பொழுது அதுக்கு ஒரு சிறப்பான தன்மை காணப்படும். ஆனால் ஜிம்முக்கு போகிற ஆட்கள் வீக்லி 3 or 4 days கண்டினியூவாக செய்ய வேண்டும். அதில் செய்யாமல் தொடர்ச்சியாக விட்டோம்னு சொன்னால் பாடி ஒரு சரியான ஃப்ரேமில் இருக்காது. அப்போ எதென்றாலும் நாங்கள் கண்டினியூவாக அந்த பயிற்சிகள் செய்ய வேண்டும். ஆனால் யோகக்கலை என்றது அப்படி இல்லை. உங்களோட உள்ளம் சார்ந்த விடயங்களை உடல் சார்ந்த விடயங்களோட மூச்சு, அதாவது நாங்கள் ஒரு எக்ஸசைஸ் செய்கிறதுக்கும் யோகா செய்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் என்றால், இப்போ சிம்பத்தட்டிக் சிஸ்டம் இருக்குது. நாங்கள் எக்ஸசைஸ் செய்யக்க அந்த சிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம் ஒர்க் பண்ணும். யோகா செய்யக்க பேரா சிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம் ஒர்க் பண்ணும். அப்போ நாங்கள் யோகா செய்யக்க எல்லாம் ஸ்லோ ப்ரோசஸ் செய்யக்க எங்களோட ஹார்ட், லங்ஸ், இருதயங்கள் எல்லாம் ஒரு நிலையான ஸ்டேபிளில் ஃபங்க்ஷன் பண்ணிக்கொண்டு இருக்கும். நாங்கள் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது, ஓடி செய்யும் பொழுது எங்களோட ஹார்ட் பீட் நார்மல் பொசிஷனில் இருந்து கூட பீட் பண்ணும். இப்போ 72 தான் நார்மலாக ஒரு ஆளுக்கு துடிக்குதுண்டா, இது 100, 110, 120, 130 அக்கார்டிங் டு the age வைஸுக்கு ஏற்ற மாதிரி 220 மைனஸ் ஏஜ்ன்றது. அப்போ நாங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி தான் சில ஹார்ட் பயிற்சிகள் செய்ய வேண்டும். கூட செய்தோம்னு சொன்னாலும் ஹார்ட்டுக்கு கூடாது. அப்போ நாங்கள் அதை ஒரு எக்ஸ்பர்ட் ஆக்கள்கிட்ட கேட்டறிஞ்சு அதன் ஊடாக செய்கின்ற பொழுதுதான் உண்மையான எந்த பயிற்சியாக இருந்தாலும் நன்மை இருக்கின்றது. ஆனால் அந்த நன்மை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை ஒரு பயிற்சியாளரிடம் கேட்டறிந்து செய்வதுதான் உடலுக்கு நலம்.
அறிவுறுத்தல் என்பது முக்கியமான ஒன்றாக.
நலம்.
யோகாக்கலை வந்து எத்தனை வயதிலிருந்து எத்தனை வயது வரை செய்ய முடியும்?
குறிப்பாக என்னை பொறுத்தவரை ஒரு 7 வயதிலிருந்து 6 வயதிலிருந்து அந்த ப்ராப்பராக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகலாம். ஆனால் இப்போ 3 வயசு, 4 வயசு, 5 வயசுல ஒரு பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அதில் இருக்க சப்பானி போட்டு இருங்கோ, காலை நீட்டுங்கோ, மடியுங்கோன்னு சொல்லி சின்ன சின்ன இதுகளை சொல்லலாம். வீடுகளில் பல சும்மா செய்யலாம்.
வளமையாக நடைபெறுகிறது.
சாப்பிடும் பொழுது சப்பானி பட்டி காலை மடிச்சு கால்கள் இந்த மூட்டுக்கள் பலம் பெறும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் ஒரு 7 வயசு 8 வயசுக்கு பிறகுதான் அவருடைய நரம்புகள் தசைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பலம் பெறும். அப்போ நாங்கள் அதுக்கு பிறகுதான் அவைகளுக்கு அப்புறம் மூச்சு பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அவர் உண்மையான அந்த மூச்சை சரியான முறையில் எடுக்கக்கூடிய வயசு ஒரு 8-9 வயசுல தான் நான் சொல்றதை செய்வினோம். அதுலேயும் மூச்சு நான் சாதாரண மூச்சு பயிற்சியில தான் அதை கொடுக்க வேணும். ஒரு 10 வயசு 12 வயசுக்கு பிறகுதான் உண்மையான மூச்சு பயிற்சிகளை அவருக்கு நான் சொல்லிக் கொடுத்து அவை செய்கின்ற பொழுதுதான் அவருக்கு இன்னும் நன்மை வரும். இப்போ 7 வயசுலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி சின்ன சின்ன ரிலாக்ஸிங் எக்ஸசைஸ், கால் எக்ஸசைஸ், ஒவ்வொரு மிருகங்களுக்குரிய எக்ஸசைஸ் சொல்லி இப்போ ட்ரீ மாதிரி நிற்கிற எக்ஸசைஸ், இருந்து தவக்கலை மாதிரி, எல்லாத்தையும் ஒரு ஆமை மாதிரி, இல்லை ஒரு பூனைக்குட்டி மாதிரி, ஒரு நாய்க்குட்டி மாதிரி அந்த அந்த பொசிஷனில் இருந்து சில ஆசனங்களை செய்து காட்டலாம். அவையிலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக செய்கின்ற பொழுது அந்த கலையில் ஒரு ஆர்வம் பெறும். அப்புறம் ஏஜ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர் பாடசாலைக்கு உள்நுழைகின்ற பொழுது நாங்கள் அவருக்கு சிறந்த யோகக்கலை ஆசிரியர் ஊடாக அவருக்கு சிறந்த பயிற்சிகளை வழங்குவோமாக இருந்தால் நிச்சயமாக அவர் அதன் துறையில் பாண்டித்தியம் பெற்று இப்போ பல்கலைக்கழகங்கள்லையும் யோகக்கலை ஒரு பாடமாக வந்திருக்கிறது. கழனி பல்கலைக்கழகத்திலேயும் சைக்காலஜி அண்ட் யோகாண்டு இப்போ மற்ற பல்கலைக்கழகங்களையும் இந்த கலை வரப்போகுது. இப்போ எதிர்காலத்தில் ஒரு ஒரு ஒவ்வொரு துறைக்கும் ஒரு துறை இருந்தால் அதில் நாங்கள் எங்களோட சமூகத்தில் காணப்படுகின்ற பல்வேறு பாடசாலைகளுக்கு இந்த மாணவர்கள் ஊடாக இந்த ஆசிரியர்கள் ஊடாக பாடசாலைகள் நாங்கள் பயிற்சியில் கொடுக்கிறது மிகவும் இலகுவானது. ஏன்னா 5 நாளும் பிள்ளையை ஒரு ஆசிரியர் மீட் பண்ணுகின்ற பொழுது அட்லீஸ்ட் கிழமையில ஒரு நாளாவது அவருக்கு ஒரு பயிற்சியை கொடுத்தோம்னா அவர் அது 5 வருஷம் 7 வருஷம் ஒரு பாடசாலையில் கண்டினியூவாக படித்து வெளியேறுகின்ற பொழுது ஒரு பாண்டித்தியம் பெற்று தான் செல்லுவார். அது எங்கட கையிலான் இருக்கு. Future in your hands but not others. அது மாதிரி சிறந்த ஆசானங்களையும் கண்டுபிடிக்க வேண்டும். அது மாதிரி மாணவர்களையும் நாங்கள் சிறந்த ஆற்றல்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு வழிநடத்தப்பட வேண்டும். அதான் முக்கியம். சில பேருக்கு திறமை இருக்கும், சந்தர்ப்பம் கிடைக்காது.
கிடைக்கும்
சில பேருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும், திறமை இருக்காது.
திறமை சரி, இப்படி இந்த யோகக்கலை இருக்கும்போது எங்களுடைய வடகிழக்கு பகுதி, மலையக பகுதிகளிலே இதை கற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இல்லாவிட்டால் இதிலே ஆர்வம் காட்டி இணைய வேண்டுமாக இருந்தால் நிலையங்கள் எப்படி இருக்கிறது? நாங்கள் அதை
நிலையங்கள் இப்போ நல்லூரில் இருக்கிறது, பயன்பெற்றூரில் இருக்குது, ஒரு ஒரு ஏரியாவில் சிறிய சிறிய யோகா சென்டர்ஸ் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் உண்மையாகவே இந்த யோகா சென்டர்ஸை ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்குரிய ஒரு திட்டத்தை 2026லையாவது நாங்கள் பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாணத்தில் ஒரு டைமை ஒதுக்கி ஒரு நைட் வேலைக்கு போகிற ஆட்களுக்கு ஒரு நைட் டைம்லையும் பாடசாலை மாணவர்களுக்கு விடுமுறை காலங்களிலும் நாங்கள் இப்போ பல்கலைக்கழகங்களில் பாடசாலை மாணவர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் இந்த பயிற்சி பட்டறைகள் செய்கின்ற நாங்கள். எங்களோட மாணவர்கள்லாம் இப்போ ஆசிரியர்களாக வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கிறோம்.
பல இடங்களில் இருக்கிறது.
அவர்களுக்கு ஒரு 50% தெரியும். ஆனால் அங்கே காணப்படுகின்ற பாடசாலை அதிபர்களும் அந்த ஆசிரியர்களை ஊக்கப்படுத்தி இந்த துறையை முன்னெடுப்பதாக இருந்தால் ஈஸியாக கொண்டு போயிடலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை ஒவ்வொரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த சென்டர்ஸ் இருக்க வேண்டும். அதை கொஞ்சம் இன்ஃபியூஸ் பண்ணி எல்லாரும் என்ஃபோர்ஸ் அமுலாக்கி செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த துறையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு பெனிஃபிட்ஸ் நாங்கள் உதறி தள்ளினால், இப்போ நாங்கள் மூச்சு பயிற்சி செய்கின்ற பொழுது இந்த லங்ஸ் கெப்பாசிட்டி கூடும், இருதயம் நல்லா இருக்கும், மற்றது பிளட் சர்க்குலேஷன் நல்லா கூட போகும். செய்தா பிறகு நீங்களே அதை ஒத்துக்கொள்வீர்கள். அப்போ இதில் ஒரு இந்த எவிடன்ஸே நீங்கள் தான், யார் பயிற்சி செய்கிறாரோ அவர் தான் எவிடன்ஸ்.
அவர்தான்.
அப்போ அவர் செய்வாரா இருந்தால் நிச்சயமாக அதில் நன்மை இருக்குது. அப்போ நேரம் ஒதுக்குறது ஒரு முக்கியமான விஷயம். 24 மணி நேரம் பிஸின்னு சொல்லிடலாது. அட்லீஸ்ட் ஒரு 10 minutes 5 minutes ஒதுக்குவாரா இருந்தால் 3 தினம் ஒரு சூரிய நமஸ்கார், ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு கைப்பயிற்சி செய்துட்டு போனாருன்னா அந்த ஆரோக்கியமான அவர் வேலை செய்கிற இந்த ஆஃபீஸுகளில் நல்ல ஹாப்பியாக இருப்பார். சில நேரங்களில் சில பேர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவினம், நடப்பினம், அதுவும் ஒரு பயிற்சி. சில பேர் பஸ்ஸில் போய்க்க நல்ல கன்சன்ட்ரேஷன், அப்படியான இதெல்லாம் நாங்கள் யூட்டிலைஸ் பண்ண வேணும். நேரம் இல்லைன்னு இல்லாமல் இப்போ ஒரு ஆள் இருந்து புத்தகம் படிக்கிறாருன்னா அதை வடிவாக ரியலைஸ் பண்ணி ஒரு கன்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கிறார், ஒரு மெடிடேஷன் பண்ணுறார், ஒரு 5 minutes. அப்போ பயிற்சிகள் செய்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. விடப்பட்ட நேரங்களில் ஒரு 10 minutes ஒதுக்குவாராக இருந்தால் அது மெல்ல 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 ஒதுக்கி ஒதுக்கி ஒரு காலத்தில் அவருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்துடும். இப்போ மூச்சு திணறல் இருக்கும். இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எங்களோட யோகாக்களை தான் கை கொடுத்தது. அதாவது மூச்சை ஃபஸ்ட் எடுக்கிறோம், எடுத்து வாயால் தள்ளுறார் அப்படி. அப்போ உள்ளே இருக்கின்ற டாக்ஸின்ஸ், கார்பன் டை ஆக்சைட்லாம் வெளியில் வந்துடும். வெளியே வந்தால் இம்யூனிட்டி பவரை கூட்டுறதுக்குரிய சிறந்த பயிற்சி முறைகள். வயசு போனாக்களும் செய்யலாம், இளமாக்களும் செய்யலாம்.
சரி,
அப்போ இம்யூனிட்டி பவர் பாயிண்ட்டுமே அந்த கையில் இருக்குது. இதை நாங்கள் 2 தினம் 3 தினம் ப்ரெஷ் பண்ணி விடுறது. அப்போ இம்யூனிட்டி பவர்ன்றது ஒரு நாளில் வராது. நாங்கள் டெய்லி செய்கிற எக்ஸசைஸ், சாப்பிட்ற சாப்பாடு, நாங்கள் செய்கின்ற பல்வேறுபட்ட வேலைகளெல்லாம் எங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டும்.
வேலை.
அப்போ அதை நாங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும். இல்லை என்ற எதிர்காலத்தில் நாங்கள் ஏதோ ஒரு நோய்க்குள்ள ஆளாக்கப்பட்டு அவருடைய ஆயுட்காலம் குறைவடைவதற்கு சந்தர்ப்பங்கள் அதிகம்.
சரி, நலந்தான நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். மீண்டும் ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கலாம்.
நலந்தானா. நலந்தானா. விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை வரவேற்கலாம். நலந்தானா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியிலே வந்து நாங்கள் யோகக்கலை, அதனோடு இணைந்த உடற்பயிற்சி, உடல் ஆரோக்கியம் இது பற்றிய பல்வேறுபட்ட தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விளையாட்டு விஞ்ஞான அலகினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி கே கேதீஸ்வரன் அவர்கள். குறிப்பாக காலை வேளையிலே இதில் அதிகமாக புத்துணர்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது எந்த உடற்பயிற்சி செய்தாலும் கூட நாங்கள் சிறு தூரம் ஓடிவிட்டோ இல்லாவிட்டால் நடந்து விட்டோ அதற்கு பிறகு ஒரு உடலிலே ஒரு புத்துணர்ச்சி ஒன்று கிடைப்பதை போல நாங்கள் உணர்வோம். அந்த மூச்சு பயிற்சி அதிகமாக செய்தாலும் அவ்வாறான ஒரு விடயம் இருக்கிறது. அங்கே பிரதானமாக காற்று, மூச்சு என்கின்ற விடயம்தான் மனிதருக்கு இந்த உடற்பயிற்சி நேரங்களில் மிக முக்கியமாக பார்க்கப்படும். அதற்கு பிறகுதான் உடல் உறுப்புகள் அதனுடைய இணைவுகளை பற்றி பார்ப்போம். இந்த மூச்சு விடயம் என்பது எந்த அளவிற்கு முக்கியமா?
நார்மலாக நாங்கள் வெளியில் இருக்கிறத காத்துன்னு சொல்லுவோம். உண்மையாக யோகக்கலையில் மூக்கால காற்றை உள்ள எடுத்துட்டோம்னா அது பிராணாயாமம். உள்ளே போகணும். இந்த பிராணியமம் 10 வகையாக பிரிக்கும், 10 வகையாக செயற்படும்.
உயிர்வாயு.
பிரதான ஆற்றலாக எங்களோட மூக்கு, கண் துடிக்கிறது, இம துடிக்கிறது, எங்களோட இருதயம், கிட்னி, வயிறு சம்பந்தமான சாப்பிட்டா பிறகு சமன்பாடு அடைகிறது. இப்படி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் எங்களோட வாயுக்களாக பிரிஞ்சு அது செயற்படும். அது ஒரு வேறு ப்ராசஸ். அப்போ காற்று உள்ளுக்க போனோன்னா அது தன்னுடைய வேலையில செய்யும். இதயத்துக்கு தேவையானது, மூளைக்கு தேவையானது, எங்களோட கண்ணுக்கு தேவையானது. அப்போ அந்தந்த பொறிமுறையிலே அந்த காற்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த உடற்பயிற்சிகள் செய்கின்ற பொழுது காலையில் மூளையில் சுரக்கப்படுகின்ற செரட்டோனின் என்ற ஹோமோன்ஸ் ஒரு புத்துணர்ச்சியை வழங்கும். அப்போ நாங்கள் தேவையான வாக்கிங் பண்ணுகின்ற பொழுது, ஜோக்கிங் பண்ணுகின்ற பொழுது, ரன்னிங் பண்ணுகின்ற பொழுது நம்முடைய உடலிலே காணப்படுகின்ற 5.5 லிட்டர் எண்ணெய், 5 லிட்டர் பிளட் ஆனது உடல் சுத்திகரிக்கப்பட்டு உள்ளே சென்று எல்லா இடம் ஜிக்ஸாக் மூளை முடுக்கெல்லாம் அது சென்றடைகின்ற பொழுது மூளைக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கின்றது. அப்போ தேவையான ஆக்சிஜன் மூளைக்கு போனோன்னே அந்த மூளை சிறப்பான ஆற்றலை வழங்கும். அந்த சிறப்பான ஆற்றலை வழங்குகின்ற அந்த செரட்டோனின் ஹோமோன்ஸை சுரக்கின்ற பொழுது எமது உடல் புத்துணர்ச்சி அடையும். அந்த இன்எஃபபிள் வேர்ட்ஸ்ன்னு சொல்றது, சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஒரு சந்தோஷத்தை நாங்கள் உணர முடியும், அதை சொல்ல முடியாது. அப்போ ஒரு இனிப்பை சாப்பிட்டா அப்படி அந்த இனிப்புன்ற ஒரு சுவை இருக்குமோ சாப்பிட்டவருக்கு தான் தெரியும். அது மாதிரி எக்ஸசைஸ் இந்த பயிற்சிகளை செய்கின்ற பொழுது உடலில் ஏற்படுகின்ற அந்த இனம் புரியாத ஒரு சந்தோஷம் என்பது அந்த உடற்பயிற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு தான் தெரியும். அவை உடற்பயிற்சி செய்வதால் எமது உடலில் சிறப்பான ஆற்றல்களை நிறைய அன்கவுண்டபிள் பெனிஃபிட் சொல்ல வார்த்தைகள் இல்லை. எத்தனையோ பல்விலங்கு உடல்கள், வியர்வை, நித்திரைகள், எங்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும் உறுப்புகள், இந்த நரம்புகள், கிழங்கள், எல்லா உறுப்புகளும். இப்போ ஈவன் இந்த ஜாயின்ஸுக்கு கூட பிளட் நல்லா போச்சுன்னா ஜாயின்ஸ் நல்லா லூப்ரிகேட் பண்ணும். இல்லைன்னா நாங்கள் பெயின் வரும், தசை பிடிக்கும், இல்லை ஒரு அலர்ஜிக்காக இருக்கும், இல்லை ஒரு மந்தமாக இருக்கும். பிளட் சர்க்குலேஷனை நாங்கள் தேவையான உறுப்புகளுக்கு நாங்கள் செய்கின்ற பொழுது, அப்போ ஒரே டைமில் நான் சொல்கிறது யோகாவும் செய்யக்கூடாது, உடற்பயிற்சியும் ஒரே டைமில் செய்யக்கூடாது ஆசனங்கள். ஏன்னா உடற்பயிற்சி செய்ய எங்களோட உடல் உறுப்புகளுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் போயிருக்கும். அப்புறம் நாங்கள் ஆசனங்கள் செய்கின்ற பொழுது உடனடியாக செஞ்ச வேண்டாம், அப்போ போன பிளட் எல்லாம் திருப்பி அந்த உறுப்புகளுக்கு தேவைப்படும், அப்போ பற்றாக்குறை ஏற்படும். அதான் ஒரே டைமில் ஆசனங்களும் உடற்பயிற்சியும் செய்யக்கூடாது. உடற்பயிற்சி மார்னிங் செய்யுங்கன்னா ஆசனங்கள் பின்னேரம் செய்யலாம். இல்லை ஆசனங்களை அப்படியே செய்யறோம்னு சொன்னால் உடற்பயிற்சியை பின்னேரம் செய்ய வேண்டும். அப்போ இதையும் தனியாக செய்ய வேணும், ஒன்றடியாக செய்யக்கூடாது. அல்லது நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் உடற்பயிற்சி செய்கிறதால அன்கவுண்டபிள் உமன்ஸுக்கும் சரி, வயது போனவரும் சரி, எல்லாருக்குமே அதுலேயும் வாக்கிங் தான் பிரதானம். அதை விட நீங்கள் சொன்ன மாதிரி cycling it's a very important. Cycling exercise செய்யும் பொழுது இந்த நீ எல்லாம் பாதுகாக்கப்படுகின்றது. சில பேர் ஸ்டேஷனரி சைக்கிளிலிருந்து ஜிம்மில் வீட்டில் விளக்கு வீணும் அப்படியும் செய்யலாம். இல்லை மூவிங்கில் செய்கின்ற பொழுது நேச்சுரலாக இயற்கை காட்சியிலையும் பார்த்து கொண்டு சூரியன் படுகின்ற பொழுது விட்டமின் டி உடல் உள்ள பயணிக்கின்றது. அப்போ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கின்றது.
பொதுவாக இந்த நீரிழிவு நோய் உடையவர்கள், நீண்ட காலம் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், நோய்கள் சிலவற்றை மாற்ற முடியாமல் இருப்பவர், இவர்களுக்கு இந்த யோகா உடற்பயிற்சி என்பது எந்த அளவிற்கு முக்கியம்?
அதாவது அது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து eat the air, kill the diabetes. யார் காற்றை நேசிக்கணுமோ, காற்றை விழுங்குகணுமோ. பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா காற்றை நல்ல காற்றுகளை விழுங்குறது, காற்று உள்ளுக்க வர்றது. அப்போ காற்றில் காணப்படுகின்ற விட்டமின்ஸ் எல்லாம் உள்ளே போகின்ற பொழுது உள்ளுறுப்புகளுக்கு தேவையான நரம்புகள் தூண்டப்பட்டு புத்துணர்ச்சி பெறும். அதை விட இந்த டயபெட்டிக் ஆக்களுக்கு தேவையான மூச்சு பயிற்சிகளும் இருக்கிறது சிறப்பாக. அதாவது இந்த பென்கிரியாஸ் கணையம் என்ற உறுப்பை நாங்கள் ஸ்டிமுலேட் பண்ண வேண்டும். டயபெட்டிக் இருக்கிறார்கள் மருந்து நிப்பாட்டக்கூடாது, மருந்தை பாவிச்சு கொண்டிருக்க வேணும். அதே நேரம் உடற்பயிற்சியும் இந்த யோகக்கலையில் வயிற்றுக்குரிய பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், வயிற்றுக்கு தேவையான ஆசனங்கள், வயிற்று அண்டக்கூடிய இருந்து செய்கிற ஆசனங்கள், நின்று செய்கிற ஆசனங்கள், பல்வேறுபட்ட ஆசனங்களை செய்கின்ற பொழுது இந்த வயிற்றில் காணப்படுகின்ற கணையம் தூண்டப்படுகின்றது. அப்போ அதன் பிறகு ஒரு டாக்டர்கிட்ட போய் இவர் செக் பண்ணி பார்த்து மெஷர் பண்ணிக்க இவற்றை பிளட் சுகரில் ஒரு சேஞ்ச் இருக்கும். அப்போ பிளட் சுகரில் சேஞ்ச் இருக்குன்னு சொன்னால் அப்புறம் டாக்டர்கிட்ட பரிந்துரைக்கப்பட்ட டாக்டர்கிட்ட கேட்டு மருந்துகளோட அளவை குறைச்சி காலப்போக்கில் அதன் தன்மைகளை அவரே இனம் காணக்கூடியதாக இருக்கும். அதை எடுத்தோன்னே விடக்கூடாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த பயிற்சிகளையும் செய்து கொண்டு அவருடைய மருத்துவ இதுகளையும் செக் பண்ணி அதன் பிறகு அதை குறைக்கிறது தான் நல்லது என்னுடைய ஒப்பீனியன்.
பாடசாலை மட்டங்களிலே இந்த யோகா கலையை இல்லாவிட்டால் காலை வேளையிலே ஒரு சிறிது நேரம் அதுக்கான ஒரு பயிற்சியை கொண்டு வந்தால் அது எவ்வாறு?
நல்லா இப்போ நாங்கள் புதன்கிழமையில் ஹொக்கிலிண்டு காலேஜ், நான் ஹொக்கிலிண்டு ஒரு பாய், ஹொக்கிலிண்டில் ஒவ்வொரு புதன்கிழமையும் ஏ லெவல் மாணவர்களுக்கு இந்த யோகாசன பயிற்சி ஒரு அரை மணி செய்கிறோம் கிழமையில் வெனஸ்டேயில். அப்போ செய்கின்ற பொழுது பாடசாலை மாணவர்களுக்கு என்ன வேணும், வடுவோன் வடிவோன், அவளுக்கு என்ன வேணுமோ அதை செய்ய வேணும். படிக்கிறார்களுக்கு மெமரி பவர், அப்போ மெமரிக்குரிய சந்திர வேதா மூச்சு பயிற்சியை கொடுப்போம். அப்போ அவளுக்கு கன்சன்ட்ரேஷன் வேணும். அப்போ கன்சன்ட்ரேஷனுக்குரிய சில 3 பயிற்சிகள் இருக்கிறது. இந்த மூக்கை பார்க்கறது, இமையை பார்க்கறது, கண்ணை அப்போ அப்படியான பயிற்சிகள், நரம்புகளை தூண்டக்கூடிய பயிற்சிகள். கன்சன்ட்ரேஷன் படிக்க எப்படி இருந்து படிக்க வேண்டும், எப்படி நித்திர கொள்ள வேண்டும், அப்போ தண்ணி எப்போ குடிக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், பட்டு ஈட் பட்டு அப்போ அப்படியான அவர்களுக்கு தேவையான விடயங்களை நாங்கள் ஒரு கிறிஸ்பியாக சொல்லி கொடுத்தோம்னு சொன்னால் அது அதில் அதை கைக்கொண்டு காலப்போக்கில் அந்த துறையில் இயல் முடிய பிறகு நாங்கள் அவையில ஃபுல்லாக எடுக்கலாம். இப்போ அவர்களுக்கு படிக்கிறதுக்கு தான் நேரங்கள் காணாது. அப்போ பயிற்சி செய்கிறதுக்கும் நேரம் காணாமல் இருக்கும். பாடசாலையில் வந்து ஒரு 5 minutes 10 minutes ஒரு 15 minutes அவர்களுக்கு ஒதுக்கி கொடுத்தோம்னா அவையில் அப்படி செய்வினமாக இருந்தால் காலையில் படிக்க வைக்கிறேன் சொல்கிறேன்னா ஒரு 10 minutes நீங்கள் எப்படி கதையில் இருக்கிறீங்களோ அந்த இருக்கிற முறைகள், கை முறைகள், ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு படிச்சுட்டு ரீகால் பண்ணி பார்க்கணும். உங்களை மைண்ட் படிக்கிறது முக்கியம் இல்லை, படிச்சுட்டு அந்த அதை ரீகால் பண்ணி மெமரியில் வச்சிருந்தா தான் யூஸ்ஃபுல்.
ஞாபகம்.
அப்போ அது கட்டாயமாக இந்த யோக கலையில் நிச்சயம் அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி, இதோடு நாங்கள் இன்றைய நலந்தானா நிகழ்ச்சி நிறைவுக்கு கொண்டு வரலாம். இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியில வந்து உடல் உள ஆரோக்கியம் தொடர்பாகவும் அதற்கான ஆலோசனைகளை யோகா கலை மூலமும் உடற்பயிற்சி மூலம் எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும், அவ்வாறு பெற்றுக்கொள்வதனால் ஒரு மனிதன் எவ்வாறு சிறந்த ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழ முடியும், அவனுடைய உடல்நிலை எவ்வாறு இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்திகளை எவ்வாறு உருவாக்க முடியும், நோய்களிலிருந்து எப்படி பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என்று பல்வேறுபட்ட விடயங்களை இந்த அரை மணி நேர நலந்தான நிகழ்ச்சியிலே நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். ஆகவே எமது அழைப்பை ஏற்று இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விளையாட்டு விஞ்ஞான அலகினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி கே கேதீஸ்வரன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் நேயர்களே. நலந்தானா.